புதுச்சேரியில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது தவெக தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி. புதுச்சேரி மாநிலம் உப்பளத்தில் ஆயிரக்கணக்கான ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் கூடியிருக்கிறார்கள். தவெக தலைவர் விஜயின் வருகைக்காகவும் அவரது பேச்சை கேட்பதற்காகவும் தமிழகம் முழுவதும் தவெக தலைவர் விஜய் மக்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். அதன் பிறகு கரூர் சம்பவத்திற்கு பிறகு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அவர் ஒரு மண்டபத்தில், தனியார் மண்டபத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். அதற்கடுத்து தற்போது புதுச்சேரி மாநிலம் உப்பளத்தில் மக்கள் சந்திக்க இருக்கிறார். திறந்த வழியில் பிரச்சார வாகனத்தில் அவர் பேச இருக்கிறார். தற்போது கள நிலவரங்கள் என்ன என்பதை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பங்கேற்கும் அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது புதுச்சேரி உப்பளம் பழைய துறைமுக வளாகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு காலை முதலே தொண்டர்களும் அவரது ரசிகர்களும் கட்சியினரும் தொடர்ந்து அந்த மைதானத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். தற்போது வரை 5000 பேர் மட்டுமே இந்த கூட்டத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அந்த 5000 பேரும் புதுச்சேரி சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் எனவும் அவர்களுக்காக QR கோடுடன் கூடிய பாசும் வழங்கப்பட்டது. இதனையடுத்து காலை 8 மணி முதலே இந்த மைதானத்திற்கு அவர்கள் கூட்டம் கூட்டமாக வர தொடங்கினர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து சென்னையிலிருந்து புறப்பட்டு தற்போது புதுச்சேரி எல்லையை தாண்டிவிட்டார். இன்னும் ஒரு 10 நிமிடத்தில் வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறும் இந்த மைதானத்தை வந்தடைந்து விடுவார். இதனையொட்டி இப்போ அந்த ரசிகர்களும் தொண்டர்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 பகுதி 10 பகுதிகளாக பிரிக்கப்பட்ட பகுதியில் வந்து தற்போது நின்று கொண்டு தன் தலைவருக்காக காத்திருக்கின்றனர். மேலும் புதுச்சேரியில் இந்த நிகழ்ச்சிக்காக 1000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டுள்ளனர். இங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களும் தொண்டர்களும் தளபதி தளபதி என்ற கோஷத்துடன் தற்போது அவருடைய தலைவரை வரவேற்பதற்கான தயாராகி வருகின்றனர். மேலும் காலையில் வந்து ஒரு தொண்டர் ஒருவர் துப்பாக்கியுடன் இந்த கூட்டத்துக்கு நுழைந்ததால் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. அவர் யார் என விசாரித்த போது தவெக நிர்வாகிகள் ஒருவரிடம் பாதுகாவலர் என தெரிய வந்தது. இருந்தாலும் இது போன்ற கூட்டத்திற்கு துப்பாக்கிகள் எடுத்து வரக்கூடாது என தெரிவித்த நிலையில் அவர் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளார். தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து மேலதாளங்கள் முழங்க விஜய் வரவேற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் உள்ளது.
தன்ராஜ், இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கிறது விஜய் அங்கு வருகை தர? அதே நேரத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன கட்டுப்பாடுகள்? அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் முறையாக கடைபிடிக்கப்படுகிறதா?
கண்டிப்பாக விஜய் வந்து புதுச்சேரி எல்லையை தாண்டிவிட்டார். இன்னும் ஒரு 5 அல்லது 10 நிமிடத்திற்குள் இந்த கூட்டம் நடைபெற மைதானத்திற்கு அவர் வந்து விடுவார். மேலும் அவர் வந்து சரியாக ஒரு 10:30 மணி அளவில் தனது பேச்சை தொடங்குவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கே வரக்கூடிய அந்த தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது குழந்தைகளை கூப்பிட்டு வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, வயதானவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது என கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு வந்து தகர ஷீட்டுகள் அமைக்கப்பட்டு அந்த தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. அது மீது எந்த ஒரு யாரும் ஏறக்கூடாது, அருகில் உள்ள மரங்கள் மற்றும் மின்கம்பங்களில் வந்து ஏறக்கூடாது. அந்த ஒரு கேலரியை தாண்டி இன்னொரு கேலரிக்கு வந்து அந்த தொண்டர்களோ இல்லை இளைஞர்களோ யாரும் குதித்து அந்தாண்ட செல்லக்கூடாது போன்ற பல்வேறு கட்டுப்பாடுகள் வந்து அவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் விஜய் வந்து அவர் பேச்சை முடித்துக் கொண்டு செல்லும் வரை அவர் யாரும் பின்தொடரக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இங்கே வந்து புதுச்சேரி போலீசார் 1000க்கும் மேற்பட்டோர் வந்து பாதுகாப்பு பணி ஈடுபட்டிருந்தாலும் தவெக தொண்டர்கள் மற்றும் அவருடைய அந்த வாலண்டியர்ஸ் எனப்படும் தன்னார்வலர்களும் இங்கே வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் காலை முதலே இங்கே வந்து தொண்டர்கள் வந்து துவங்கினாலும் அவருக்கு தேவையான அந்த தண்ணி பாட்டில் உள்ளிட்ட வசதிகளும் அவருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தாங்கள் வழங்கிய தற்போதைய நிலவரங்களுக்கு நன்றி தன்ராஜ்.